கேட்கணும். உங்களுக்காக தான் ஆண்டவர் பேசிட்டு இருக்கிறார். யாக்கோபு வெறும் கையோட போனார். வெறும் ஒரு கையில கோல் மட்டும் இருந்துச்சு, வெறும் கம்பை மட்டும் எடுத்துட்டு போனான். சரிங்களா? ஆமா, கம்பை மட்டும் எடுத்துட்டு போனாப்புல. போய் என்ன பண்ணாப்புல, படுத்து தூங்கிட்டு இருந்தாப்புல. கர்த்தர் சொன்னாரு யாக்கோபை பார்த்து, ஆமா நான் உன் கூட இருப்பேன், பயப்படாத, நான் உன்னை உன் தகப்பன் தேசத்துக்கு நல்லபடியா திரும்பி வர பண்ணுவேன்னு சொன்னார். சரிங்களா? நான் உன் கூட இருந்து உன்னை ஆசீர்வதித்து உன்னை பெருக பண்ணுவேன், உன்னை நல்லபடியா திரும்பி வர பண்ணுவேன்னு சொன்னார். சொல்லுங்க, எத்தனை பேர் நம்புறீங்க? எத்தனை பேர் நம்புறீங்க? எனக்கும் நடக்கும்னு எத்தனை பேர் நம்புறீங்க? வெறும் கம்பை தானே கொண்டு போனார். இன்னைக்கு உங்ககிட்ட ஒண்ணுமே இல்லைன்னா கூட பரவாயில்ல, சரிங்களா? ஒண்ணுமே இல்லை, ஆமாம், கடனில் தான் இருக்கீங்கனாலும் கவலைப்படாதீங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கையில கிரகிக்க முடியாத காரியத்தை செஞ்சு, கர்த்தர் என்னோட நேத்தே சொல்லிட்டார், இரு பரிவாரம் என்றால் அது எப்படி தெரியுமா? அவன் தன்னுடைய சகோதரனுக்கு பயந்து தான் இப்படி ஒரு செட்டப்பே பண்ணாப்புல. தன்னுடைய எல்லா ஆஸ்திகளையும் ரெண்டு பங்கா பிரிச்சார். பிரிச்சு ஒருவேளை அண்ணங்காரன் நம்மகிட்ட சண்டை போட்டான், அண்ணன் இன்னும் நம்மளை மன்னிக்காம நம்மகிட்ட சண்டை போட்டான்னா நம்ம ஒரு பங்கை முதல்ல அனுப்புறோம் இல்லையா, அந்த ஒரு பங்கு அவன் எடுத்துக்கிடட்டும், இன்னொரு பங்கு கொண்டுட்டு நம்ம எஸ்கேப் ஆயிடலாம் அப்படின்னு தான் நினைச்சார். அவனால ஒரு பங்கை இழந்தா கூட, நல்லா கவனிச்சோம், ஒரு பங்கை இழந்தா கூட மீதி ஒரு பங்கை வச்சு சூப்பரான வாழ்க்கை வாழ முடியும். ஆமா, அப்படி ஒரு நிலையில இருந்தார் யாக்கோபு. சரிங்களா? அதுக்கு பேர் தான் இரு பரிவாரம். அப்படின்னா, ஆமா, உங்களுக்கு ஒரு வருஷம் சம்பளமே வரலைன்னா கூட உங்ககிட்ட பொருளாதாரம் இருக்கும். அதுதான் புரிகிற மாதிரி சொல்றேன், புரியுதுங்களா? ஆமென். ஆமா, ஒரு வருஷம் வேலைக்கே நீங்க போகலன்னா கூட உங்க வீட்டில் அவ்வளோ பொருளாதாரம் இருக்கும், அவ்வளோ செழிப்பா இருப்பீங்க. அதுதான் ரெண்டு பரிவாரத்துக்கு அர்த்தம். ஒன்று இழந்தா கூட, ஒன்று தொலைஞ்சா கூட மீதி ஒன்றை வச்சு திருப்தியா வாழலாம். அப்படிதான் கர்த்தர் வச்சிருந்தார். அப்ப வெறும் கையா கொண்டு போனவனை இரு பரிவாரத்தால் திரும்பி வர பண்ணார் இல்லையா? அதே வல்லமை. அதுக்கு பேர் தான் கிரகிக்க முடியாத காரியம். ஒண்ணுமே இல்லாதவனை உயர்த்துறது தான் அவருடைய கிரகிக்க முடியாத காரியம். இன்றைக்கும் இதனை கேட்கிற உங்க ஒவ்வொருவரையும் ஆமென், கர்த்தருடைய வல்லமை அப்படியே நிரப்புகிறது. அந்த கிரகிக்க முடியாத காரியங்கள் உங்க வாழ்க்கையில வெளிப்படும்.
ஆமென். உங்க பொருளாதாரத்துல வெளிப்படும். பொருளாதாரத்துல செய்வார், சரீர சுகத்துல செய்வார், குடும்ப சமாதானத்துல செய்வார், ஆமென், ரட்சிப்புல செய்வார், வேலை வாய்ப்புல செய்வார், பிள்ளைகள் வாழ்க்கையில செய்வார். கிரகிக்க முடியாத காரியங்கள் பிள்ளைகளுடைய படிப்புகளை செய்வார், பிள்ளைகளுடைய வேலைகள்ல, பிள்ளைகளுடைய திருமண காரியத்துல கிரகிக்க முடியாத காரியங்களை கர்த்தர் செய்வார். இன்னைக்கு டேட்டுக்கு எந்த கஷ்டத்துல இருக்கிறீங்களோ, இன்னைக்கு டேட்டுக்கு எவ்வளவு பெரிய தேவையில இருக்கிறீங்களோ, பிரச்சனை இருக்குங்களோ, அதுல எல்லாம் கர்த்தர் கிரகிக்க முடியாத காரியங்களை செய்வார். கரங்களை தட்டி.